இலங்கையில் நடந்திருக்கிற பெரும்பாலான குற்றங்கள், அழிவுகள், இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் சொல்லி குற்றம் சாட்டப்படுறது பெரும்பாலும் ஒரே தரப்பாக தான் இருக்கு. ஒரு மையப்புள்ளி இருக்கு. அந்த மையப்புள்ளியோட மற்ற புள்ளிகள் இணைக்கிற நேரத்தில் அதுக்கு பின்னால் இருக்கிற தொடர்பு என்னன்றது வெளிச்சத்துக்கு வரும். சில கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்கும், மர்மங்கள் விலகும், உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான காலகட்டத்துக்கு நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். வசீம் தாஜுதீன் படுகொலையோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் யாருன்னு சொல்லி உண்மைகள் வெளிவர்றதுக்கான ஒரு சில ஆதாரங்கள் இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. போலீஸ் ஊடக பிரிவு ஒரு விசேடமான ஊடக சந்திப்பை நடத்தி அந்த ஆதாரம் இதுதான், அந்த சாட்சியம் இதுதான் சொல்லி வெளிப்படுத்தி இருக்கு. ஆனால் குற்றம் சாட்டப்படுறது இந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த தரப்பு மேலதான். இந்த விசாரணைகளை எப்படித்தான் முன்னெடுக்கப்பட்டாலும் கடைசியில போய் நிற்கிறது அந்த மையப்புள்ளியில. அந்த மையப்புள்ளி அந்த தரப்போட சேர்ந்து கொண்டுதான் இன்றைக்கு பெரும்பாலான ஒட்டுமொத்தமாக எல்லா எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் கைகோர்த்து கொண்டிருக்கிறாங்க. ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம்னு சொல்லி எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் கைகோர்த்து இருக்கிறது அந்த தரப்போட தான். ஆனா இறுக பற்றி பிடிச்சு கொண்டிருக்கிற அந்த கைகளில் படிஞ்சிருக்கிற இரத்த கரை எந்த அளவுக்கு கொடூரமானதுன்றது எங்களை விட, பொதுமக்களை விட அந்த கைகளை பிடிச்சு கொண்டிருக்கிற எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு பிரபலமான வாசகம் இருக்கு, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்றது. அது எல்லாருக்கும் பொருந்தும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்ட நாளில் அவருடைய வாகனம் ஹவ்லாக் சிட்டி பிரதேசத்துக்கு பயணிக்குது. ஹவ்லாக் சிட்டியில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்ல காரை நிப்பாட்டி, விட்ஸ் காரை நிப்பாட்டி அங்க இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறார். வாட்டர் பாட்டில் வாங்கினதுக்கு பிறகு தன்னுடைய காருக்கு திரும்பவும் பயணம் ஆரம்பமாகுது நாரஹேன்பிட்டி பிரதேசம் நோக்கி. அப்படி பயணம் ஆரம்பமான சந்தர்ப்பத்தில் வசீம் தாஜுதீனுடைய காரை இன்னும் ஒரு வாகனம் பின்தொடர்ந்தது என்று சொல்லி ஏற்கனவே விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. 2015ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த விசாரணைகள் திரும்பி முன்னெடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த ஃபைல்கள் எல்லாம் திரும்ப திறக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு சிசிடிவி காணொலி அந்த காலகட்டத்தில் வெளியிடப்படுது. ஒரு வாகனம் வசீம் தாஜுதீனுடைய வாகனத்தை பின்தொடர்ந்ததுக்கு. அந்த பின்தொடர்ந்த வாகனத்துக்குள்ள ஒரு நபர் இருக்கிறார், அவரை அடையாளம் காட்ட முடியுமான்னு சொல்லி பொதுமக்களோட உதவி போலீஸ் தரப்பால கேட்கப்பட்டிருந்தது. ஊடகங்களுக்கு அந்த காட்சிகள், புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் அது ஒரு கிளியரான ஃபுட்டேஜ் கிடையாது. அது வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இது இன்னும் குவாலிட்டியா பெற்றுக் கொடுக்க முடியுமான்னு சொல்லி ஒரு உதவி கேட்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த முயற்சி தோல்வியில முடிவடைஞ்சிருந்தது. அந்த ஃபுட்டேஜ் இன்றைக்கு வரைக்கும் போலீஸ் அதிகாரிகள்ட்ட இருக்கு. ஆனால் அது ஒரு கிளியரான ஃபுட்டேஜ் விஷுவல் கிடையாது. அதுல ஒரு நபர் இருக்கிறார்ன்றது அடையாளம் காணப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நபர் யாருன்றதை உறுதிப்படுத்துறதுக்கான இந்த விதமான சாட்சியங்களும் ஆதாரங்களும் இதுவரைக்கும் கிடைக்காம இருந்தது. வசீம் தாஜுதீனுடைய வாகனத்தை இன்னும் ஒரு வாகனம் பின்தொடருது. அந்த வாகனத்துக்குள்ள ஒரு நபர் இருக்கிறார், அவர் யாருன்றதை உறுதிப்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகுது. எப்படியான ஒரு பின்புலத்தில் தான் சில நாட்களுக்கு முதல்ல கஜாவினுடைய மனைவி, கஜான்னு சொல்லப்படுற ஒரு நபர் இந்த வருஷம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. மித்தெனிய பிரதேசத்துல ரெண்டு பிள்ளைகளோட, தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளோட மோட்டார் பைக்ல பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல கஜான்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட அருண விதானகமகே சுட்டு படுகொலை செய்யப்படுறார். T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டு கஜா படுகொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் வந்து பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. அப்படி படுகொலை செய்யப்பட்ட கஜாவினுடைய மனைவி சிஐடிக்கு போய் ஒரு சாட்சியம், ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த ஃபுட்டேஜை பார்க்குற நேரத்துல அது என்னுடைய கணவர் தான். நான் அவரோட 17 வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறேன். அவருடைய அசைவுகள் எப்படி இருக்கும், உயரம் எப்படி இருக்கும் என்றதை எனக்கு வந்து தெரியும். என்னை விட யாராலையும் அதை உறுதிப்படுத்த முடியாது. 17 வருஷங்கள் நெருக்கமா வாழ்ந்த ஒரு நபர் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன், அந்த ஃபுட்டேஜில் இருக்கிறவர் வசீம் தாஜுதீனுடைய வாகனத்தை பின்தொடர்ந்த வாகனத்துக்குள்ள இருக்கிற நபர் என்னுடைய கணவர் தான் என்றதை கஜாவினுடைய மனைவி சிஐடிக்கு ஒரு வாக்குமூலமா கொடுக்குறாங்க. ஒரு மிக முக்கியமான சாட்சியம். வசீம் தாஜுதீன் படுகொலை வழக்குல ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமா இது வந்து பதிவாகி இருக்கு. இன்னைக்கு ஒரு விசேடமான ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டு போலீஸ் தரப்பால இந்த சாட்சியம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டியதும் மிக முக்கியமானது. கஜா சொல்லி அடையாளப்படுத்தப்படுற அருண விதானகமகே 2 பிள்ளைகளோட மித்தனிய பிரதேசத்துல இந்த வருஷத்துல படுகொலை செய்யப்பட்ட நபர் 2023ஆம் ஆண்டுல 2 வருஷங்களுக்கு முதல்ல சமுதிதவுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். இதுக்கு முதல்லையும் ஒரு சில சந்தர்ப்பங்கள் இதை பற்றி நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ராஜபக்சக்கள் செய்த எல்லா விஷயங்களும் எல்லா கொடூரமான சம்பவங்களையும் பற்றி எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நான் வாய் திறந்தா ராஜபக்சக்களினுடைய அழிவு காலமா அது மாற்றமடையும். எனக்கு பாதுகாப்பு தரப்படுமா இருந்தா இந்த உண்மைகளை எல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் என்ற மாதிரி கஜா வந்து சமுதிதவுக்கு நேர்காணல் கொடுக்கிறார், ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். 2 சந்தர்ப்பங்கள்ல இன்டர்வியூ கொடுக்கப்படுது. 2023ஆம் ஆண்டு, அதுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டுலையும் ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். ஏற்கனவே நான் முதலாவது இன்டர்வியூல வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு இன்னும் எனக்கு அச்சுறுத்தல் அதிகமாகி இருக்கு, எனக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்படணும், உண்மைகளை என்னால் வெளிப்படுத்த முடியும். வசீம் தாஜுதீன் படுகொலைக்கான காரணம் ராஜபக்ச குடும்பம், ராஜபக்சக்கள் தான் சொல்லி வெளிப்படையா பகிரங்கமா கஜா குற்றம் சாட்டுறாரு. இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்றது எனக்கு தெரியும். இந்த மாதிரியான பல சம்பவங்களோட நாங்க தொடர்பு பட்டிருக்கிறோம். நான் இதை சொல்றேன்றதுக்காக நான் கொலை செய்யப்படலாம். என்ன எந்த நாள்ல ராஜபக்சக்கள் கொலை செய்யறதுக்கு முன் வர்றார்களோ, என்னுடைய கொலை எப்ப நடக்குதோ அண்டையில இருந்து ராஜபக்சக்களினுடைய அழிவு காலம் ஆரம்பமாகுது என்று சொல்லி கஜா அருண விதானகமகே சமுதிதவுக்கு கொடுத்த இன்டர்வியூல வந்து தெளிவா பதிவு செய்கிறார். இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற கொடூரமான சம்பவங்கள், குற்றங்கள், பல சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கிறது ராஜபக்ச குடும்பம் தான். அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. நாங்கெல்லாம் வாய் திறப்பமா இருந்தா ராஜபக்சக்களினுடைய அழிவு காலம் ஆரம்பமாகும் என்று சொல்லி பல விஷயங்களை வந்து அவர் வெளிப்படுத்துறார். சில தரவுகளை, உண்மைகளை வந்து வெளிப்படையாவே சொல்ல முடியாது, எனக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படணும், அது உறுதிப்படுத்தப்படுமா இருந்தா ஒரு சாட்சியம் கொடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் என்ற மாதிரி அவர் வந்து தெளிவா பதிவு செய்திருந்தார். இந்த இன்டர்வியூ கொடுக்கப்பட்டு ஒரு சில மாதங்கள் கடந்ததுக்கு பிறகு மித்தனிய பிரதேசத்துல வச்சு எந்த விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாரோ அதே கஜா, அதே அருண விதானகமகே தன்னுடைய 2 பிள்ளைகளோட பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல சுட்டு படுகொலை செய்யப்படுறார். T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டு இந்த படுகொலை நடக்குது. அதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படியான ஒரு பின்புலத்துல தான் இந்தோனேஷியாவில் வந்து பத்மே குழு கைது செய்யப்பட்டிருந்தது. பத்மே குழுவோட கைது செய்யப்பட்ட பத்மே தலைமையிலான ஒரு 5 பேர் கைது செய்யப்படுறாங்க. அதுல இருக்கிற மிக முக்கியமான 2 நபர்கள் பெகோ சமன், தமிழில் அஹிரு என்று சொல்லப்படுற 2 பேர் மேலேயும் பிரதானமா முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, அதுலயும் குறிப்பா பெகோ சமன் மேல சுமத்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு தான் மித்தனிய பிரதேசத்துல கஜா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். வெளிநாட்டில இருந்து கொண்டு இந்த கொலை சம்பவம் எப்படி வழிநடத்தப்பட்டிருக்கின்றதுக்கான ஒரு சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்தோனேஷியாவில் இந்த குழு கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு கஜாவினுடைய மனைவி போய் சிஐடியில தானாவை முன் வந்து ஒரு சாட்சியத்தை பதிவு செய்யறாங்க.
பெகோ சமன் மேலதான் எனக்கு குற்றச்சாட்டு இருக்கு. ஏற்கனவேயும் உயிர் அச்சுறுத்தல், கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. பெகோ சமன் சம்பந்தமா தீவிரமான விசாரணைகள் நடத்தப்படணும். என்னுடைய கணவருக்கு ஏற்கனவே உயிர் அச்சுறுத்தல் இருந்தது, கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதுக்கான காரணம் சமுதிதவுக்கு நேர்காணல் கொடுத்தது. அந்த இன்டர்வியூல வந்து பல விஷயங்களை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அதுக்கு பிறகு இன்னும் அச்சுறுத்தல் அதிகமாகி இருந்தது. அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படவே இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு சாட்சியத்தை வந்து பதிவு செய்கிறார். அதுல சிஐடி அதிகாரிகள் விசாரணை நடத்தும் போது கேட்கிறாங்க, கஜா சில விஷயங்களை சொல்லியிருந்தார். இந்த வசீம் தாஜுதீனுடைய படுகொலை, வேற சில சம்பவங்கள் சம்பந்தமான உண்மைகளை வந்து வெளிப்படுத்த முடியும்னு சொல்லியிருந்தார். அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சொல்லி கேள்வி கேட்ட சந்தர்ப்பத்தில் எனக்கு அதை பற்றி பெருசா எதுவுமே தெரியாது, அவர் சொன்ன விஷயங்கள் பற்றி மட்டும்தான் எனக்கும் தெரியும் என்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல வந்து விசாரணை நடத்துற அதிகாரிகள் கேட்கிறாங்க, வசீம் தாஜுதீன் சம்பந்தமா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். வசீம் தாஜுதீன் வழக்குல வந்து ஏற்கனவே ஒரு மிக முக்கியமான ஆதாரமா எங்கள்ட்ட ஒரு சிசிடிவி காட்சி இருக்கு, அதுல இருக்கிற ஒரு நபரை வந்து உங்களால் அடையாளம் காட்ட முடியுமான்னு சொல்லி கேட்ட சந்தர்ப்பத்துல தான் அவர் சொல்றாரு. அந்த மனைவி வந்து பதிவு செய்யறாங்க, 17 வருஷமா நான் கஜாவோட வாழ்ந்திருக்கிறேன், நீங்க காட்டியிருக்கிற சிசிடிவியில் இருக்கிற நபர் என்னுடைய கணவர் தான், அதாவது வசீம் தாஜுதீனை பின்தொடர்ந்து அந்த வாகனத்தில் இருந்த நபர் என்னுடைய கணவர் தான் என்றதை 100% என்னால் உறுதிப்படுத்த முடியும் என்று சொல்லி கஜாவினுடைய மனைவி வந்து சாட்சியம் கொடுக்கிறாங்க. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பிரதேச மட்ட அரசியல்வாதி, ஒரு வேட்பாளராக களமிறக்கப்பட்ட சம்பத் மன்னம்பேரி, மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தரா கடமையாற்றின நபர், போலீஸ் அதிகாரியா செயற்பட்ட நபர், நடராஜா ரவிராஜ் உட்பட பல கொலை சம்பவங்கள்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஒரு நபர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற சம்பத் மன்னம்பேரிக்கும் கெஹல்பத்ர பத்மே குழுவுக்கும் இடையில இருக்கிற நெருக்கமான தொடர்புகள் சம்பந்தமான பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. அதுலயும் பெகோ சமனுக்கும் சம்பத் மன்னம்பேரிக்கும் இடையில இருந்த தொடர்புகள் சம்பந்தமாகவும் பல விஷயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. நேற்று உறுதிப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த ராஜபக்சக்கள் சம்பந்தமான ஆதாரங்களை வெளிப்படுத்த முடியும் சொல்லி இன்டர்வியூல குறிப்பிட்ட கஜாவினுடைய படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்டது நான் கொண்டு போய் கொடுத்த துப்பாக்கி T56 ரக துப்பாக்கி தான் என்றதை சம்பத் மன்னம்பேரி தன்னுடைய சாட்சியத்தில் பதிவு செய்திருக்கிறார் என்ற விஷயம் நேற்று ஊடகங்கள்ல வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான புள்ளிகள் எல்லாமே இப்ப ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டு கடைசியில ஒரு இடத்துக்கு வந்து நிக்குது. வசீம் தாஜுதீன் படுகொலையில மிக முக்கியமான ஒரு ஆதாரமா கஜாவினுடைய மனைவி இருந்த சாட்சியம் என்றது இன்னைக்கு மாறி இருக்கு. 2 நாட்களுக்கு முதல்ல ஊடகவியலாளர் கசுன் ஒரு புத்தகம் வெளியிடுறார். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வசீம் தாஜுதீனுடைய மாமா கலந்து கொண்டிருந்தார். ஃபயாஸ் சொல்லப்படுற நபர் கலந்து கொண்டிருந்தார். அந்த ஆக்சிடென்ட் நடந்த ஆக்சிடென்ட் சொல்லி ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன். அவர் பதிவு செய்கிறார், டிரைவர் சீட்ல வசீம் தாஜுதீன் இருக்கவே இல்லை. இந்த சம்பவத்துக்கு பிறகு அவருடைய டெட் பாடி மீட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் வாகனம் தீப்பற்றி எரிஞ்சிருந்தது. டிரைவர் சீட்ல அவருடைய டெட் பாடி மீட்கப்படாம பக்கத்துல இருக்கிற மற்ற சீட்ல இருந்து அவருடைய டெட் பாடி கண்டுபிடிக்கப்படுது. அப்ப அந்த வாகனத்தை ஓட்டி போனது பேயா? அந்த கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் கிடைக்காம இருக்கு. அவர் ஒரு மிக முக்கியமான கேள்வியை வந்து முன்வைக்கிறார். இதுவரைக்கும் பல ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கு, பல வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இதுவரைக்கும் வசீம் தாஜுதீன் படுகொலைக்கான நீதி நிலைநாட்டப்படலைன்னு சொல்லி கவலையோட 2 நாட்களுக்கு முதல்ல அவர் பதிவு செய்கிறார். 2 நாட்கள் கழிச்சதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஒரு ஆதாரம் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. வசீம் தாஜுதீன் படுகொலை சம்பவம் மட்டும் கிடையாது, இலங்கை உலுக்கி போட்டிருக்கிற பல மிக முக்கியமான சம்பவங்களினுடைய மையப்புள்ளி எதுன்றது ஒரு ஊகம் என்ற அடிப்படையில், சந்தேகம் என்ற அடிப்படையில் பொதுமக்களுக்கு ஏற்கனவே பல கேள்விகள் இருக்கு. ஆனால் அந்த பாதுகாப்பு தரப்பு எப்படி ஆதாரபூர்வமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்க இருக்குன்றது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த மாதிரியான ஒரு தரப்போட தான் இன்றைக்கு எல்லா எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் ஒண்டா சேர்ந்து கொண்டு அந்த கரை படைஞ்சிருக்கிற, இரத்த கரை படைஞ்சிருக்கிற கைகளை இறுக பற்றி பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. விசாரணை கட்டம் மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.